வாழ்வின் தத்துவம் என்ன என்பதை பற்றி ஒரு நிமிடம் பார்த்து விடுவோம். வாழ்வின் தத்துவம் சி எஸ் பிள்ளை என்று ஒரு ஆராய்ச்சியாளர் வாழ்க்கையினுடைய தராதரம். வாழ்க்கைன்னா உடம்பு, வாழ்க்கைன்னா உடம்பு, உடம்பு கெட்டு போச்சுன்னா எல்லாம் போயிடும், மனம் கெட்டு போனாலும் போயிடும். கல்வி நமக்கு நல்லதை சொல்லித்தர வேண்டும். பிரிட்டிஷ் கல்வி முறை மக்களுக்கு நல்லதை சொல்லி தராது. அதனால நல்லது நம்ம நம்மிடமே இருக்கிறது. பிரிட்டிஷ்காரர்கள் அனைத்தும் பிரிட்டிஷ்காரர்கள் அனைத்தும் தோற்று விட்டார்கள். அவர்களால் முழுமை எதுவும் செய்ய முடியாது. இந்த கிழக்கு நாட்டு சித்தாந்தம் முழுமை அடிப்படையாக கொண்டது. கிழக்கு நாட்டு சித்தாந்தம் முழுமை அடிப்படையாக கொண்டது. அதனால தான் அவங்க வந்து எவ்வளவோ பரிசு வாங்கினாலும் மக்களுக்கு நல்லது செய்ய முடியல. இப்போ நம்ம முழுமையை அடைந்து விட்டோம். அடுத்தது முழுமைக்கு அப்புறம் ஒன்று இருக்குது. அது நேர்கோட்டு இயக்கம், நேர்கோட்டு இயக்கம், வளைவு இயக்கம், வட்டம்னு பேர். அப்போ நேர்கோடு, வளைந்த கோடு, வட்டக்கோடு. வட்டக்கோடு தான் இறுதியாக இருந்தது. நீ இது எவனும் இது முறியடிக்க முடியாது. கண்டுபிடிச்சாச்சு. பார்த்தீங்களா இல்லையா?
பார்த்தேன் பார்த்தேன்.
என்ன புரியுது உங்களுக்கு?
இல்ல, நேத்து நீங்க பேசுனீங்க, அதை வச்சு அதை புரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு இப்ப உங்களை பத்தின விளக்கம் நான் சொல்ல தெரியல.
ஆ
நிறைய நேற்று மெசேஜ் அனுப்பி, இன்னைக்கு காலையில கூட ஒரு மெசேஜ் அனுப்பியிருந்தீங்க, திருக்குறள் வச்சு அது ஒரு மெசேஜ் அனுப்பியிருந்தீங்க, அதுவும் படிச்சு பார்த்தேன்.
ம்
ஆமா,
இல்லை, அதிசயமாக ஒன்றும் இல்லையே.
அது என்ன அதை அதை பத்தியா ஆ
ஆ சொல்லுங்க.
அதை பத்தி இன்னும் நான் அது நல்லா உள்வாங்கல. நான் அதை பத்தி சொல்லக்கூடிய அளவுக்கு இன்னும் நான் அது ப- சரியா பார்க்கல. மேலோட்டமா பார்த்துட்டு சரி கிளாஸ் வந்துட்டேன்.
இல்லை, நியூட்டன் வந்து நேராக வருதுங்கிறாரு, ஐன்ஸ்டீன் வந்து வளையுதுங்கிறாரு.
ஆமா ஆமா. இப்ப
நான் என்ன டே அதெல்லாம் கிடையாது, வட்டம் அடிக்கிறா அப்படின்ட்டு நான் நான் செஞ்சே காமிச்சிட்டேன்.
வட்டம் தான், அதாவது பூமி பூமி வந்து உருண்டை தானே சாமி. நம்ம அரை வட்டத்துல நின்னாலும் இப்ப என்ன செய்ய முடியும்? உருண்டு அதை முழுமையா அடையணும்னா ஃபுல் வட்டம் சுத்தினா தானே முழுமையா அடைய முடியும்.
அப்போ அந்த ஆள் அரை வட்டம்னு சொல்லிட்டு போய் ஐன்ஸ்டீன் வந்து அரை வட்டம்னு சொல்லி ஏமாந்துட்டாரு.
இப்போ நம்ம இந்து
அந்த கணக்கு போட்டு எல்லாம் தப்பாக போச்சு, எல்லாமே தப்பு, எல்லாம் உயிருக்கு ஆபத்து.
ஆமா ஆமா
அதாவது நேராக செங்குத்தா போய் செ செங்குத்தா போய் செங்குத்தா இறங்குனா ஒரு சிக்கலும் இல்லை.
ஆமா. இப்ப
வளைஞ்சு போடா அப்படின்ட்டாரு. வளைஞ்சு போனால் எல்லாம் செத்து போயிட்டாங்க. இவன் இந்த ஐன்ஸ்டீன் பேரை நம்பி எல்லாரும் வளைஞ்சு போய் செத்து போயிட்டாங்க. யாரும் முன்னேறவே விண்வெளிக்கு இன்ன வரைக்கும் ஐன்ஸ்டீன் கொள்கைகள் தான் போயிட்டு இருக்கு. வளைஞ்சு போய் வளைஞ்சு போய்
ஆஹா. இப்ப பாத்தீங்கன்னா நம்ம நம்முடைய வாழ்க்கை வந்து ஒரு சுழற்சின்னு தானே சொல்றாங்க. அதை ஸ்டாப் பண்ணி யாரும் சொல்ல, சுழற்சி தான். ஒரு சைக்கிளிங் தானே சொல்றாங்க வாழ்க்கையே. நம்ம எந்த எந்த மதத்தை எடுத்தாலும் ஒரு நம்ம இந்து மதத்துல வாழ்க்கைங்கிற ஒரு சுழற்சிங்கிற மாதிரி தான், சைக்கிளிங் தானே சொல்லிட்டு இருக்காங்க. அப்படிங்கும்போது அரைவட்டம் வந்து அது முழுமையாகாதுல்ல, முழு வட்டம் தானே முழுமையாகும்.
இது வரைக்கும் யாரும் ஏன் மேற்கு நாட்டு சித்தாந்தங்கள் ஒருத்தருமே சொல்லவே இல்லை. எழுபது ஆண்டுகளா, எழுபது ஆண்டுகள், எண்பது ஆண்டுகளா.
அதான் அவங்க அதான் யாருமே தன்னுடைய சுய அறிவுல இன்னைக்கு வாழ ஆரம்பிக்கல. அதான் பிரச்சனை. ஒருத்தனை மாத்தி ஒருத்தனை பார்த்து காப்பி பண்ணி அந்த வாழ்க்கையே அதே போதும் அப்படிங்கிற மாதிரி அதுலயே அவங்க சாட்டிஸ்ஃபைட் ஆயிடுறாங்க. அது ஆக்சுவலா ஒவ்வொருத்தருக்கும் தனித்திறமை இருக்கு, ஒவ்வொருத்தருக்கும் பிறப்புக்கும் ஒரு நோக்கம் இருக்குங்கிறது இன்னும் யாருமே அதை அந்த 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 இது அதை அதை பத்தி சிந்திக்கவே இன்னும் வரவே இல்லை. அதாவது நீங்க சொன்ன மாதிரி மனம் வந்து அந்த இரண்டாவது நிலையிலே நிக்குது. அதாவது சோம்பேறித்தனத்திலையும் சுகமா இருக்கிற தன்மையிலே தான் இருக்குது. அதுக்கப்புறம் ஏதோ ஒரு வேலை பார்க்கணும், காசு சம்பாத்தியம் பண்ணணும், வாழ்க்கையை நடமாட்ட வாழ்க்கையை அப்படியே கொண்டு போகணும். அந்த ரெண்டாவது மனைய மனநிலையை வச்சு இன்னைக்கு தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்ட் வரவே இல்லை இன்னைக்கு. அதான் பிரச்சனையே.
அப்போ மேற்கு நாட்டு சித்தாந்தத்தை நம்புறவன் அத்தனை பேர் கோயந்தா, அத்தனை பேர் செத்து போயிடுவானுங்க, சீக்காளியாக மாறிடுவானுங்க. ஏன்னா
அதனாலதான் அந்த அரைவட்டத்திலேயே எல்லாரும் நிக்கிறாங்க. ரெண்டாவது மனநிலை அந்த அரை- அரைவட்டத்திலேயே எல்லாரும் நிக்கிறாங்க. முழுமையானோன்னா அந்த ஐந்து நிலைக்கு வரணும், அவ்வளவுதான்.
அதுதான். அதனால எனக்கு பார்த்தேன், நானும் யோசிச்சுட்டே இருந்தேன் போட்டு. அப்புறம் ரெண்டே நாளில் வாங்கியாச்சு. ரெண்டே நாள் தீர்ப்பு எழுதிட்டானுங்க பாருங்க. ரெண்டே நாள் தீர்ப்பு எழுதி வாங்கியாச்சு பாருங்க.
ஆஹ்
நான் வாங்கிட்டேன் பாருங்க. ஏன் நான் என்ன வாங்க நான் என்ன வாங்குறது?
ஆமா ஆமா.
இயற்கையை சொல்லுது. இப்ப நான் என்னங்க இங்கே வந்தேன் வட்டமா இருக்குன்னு சொல்றதுக்கு ஆதாரத்தை கொடுத்தா சரின்ட்டானுங்க. நான் செஞ்சே காமிச்சிட்டேன்.
அவ்வளவுதான்.
நான் செஞ்சு காமிச்சேன். என்னது
ஆமா. அதாவது இந்த உலகத்தை சுத்தி வந்தாங்க ஒருத்தர், நீ உ- உலகத்தை ரவுண்ட் சுத்தி வந்த போது உலகம் ஒரு பூமி உருண்டைன்னு சொல்லி கண்டுபிடிச்சார்ல.
செஞ்சே கா
அந்த ஒருத்தர் ஏதாவது உலகத்தை சுத்தி வந்து சொன்னா கண்டுபிடிச்சார்ல. அப்ப பூமி உருண்டை அதுதானே சொல்லியிருக்காரு.
அ- அங்கேயே அவ- அங்கேயே அவன் சிந்திக்கல. அங்கேயே அவனு சிந்திக்கல. எல்லாரும் வட்டம்னு சொல்லியிருக்கிறாங்க.
சிந்திக்கல.
வட்டம்னு சொல்லிட்டு நான் வந்து என்ன பண்ணேன், எல்லாரும் வட்டம்னு சொன்னாங்க சரிங்களா? இயற்கையை காமிச்சிட்டு இருக்கிறாங்க. நான் என்ன பண்ண தெரியுங்களா? அது செயற்கையே க செயற்கை கருவி செய்து ஓட்டி காமிச்சேன்.
ஆ,
என்னது?
ஆ. செயற்கை கருவி செஞ்சு ஓட்டி காமிச்சீங்க. ஆ,
ஓட்டி காமிச்சேன். அதுதான் மறந்துட்டு எல்லாத்துக்கும் எவனும் இது ஓட்டிக்க எல்லாரும் வட்டம். இப்போ எல்லாமே எல்லாமே வட்டத்துல தான் ஓடி, சக்கரம் கிக்கரம் லொட்டு டொஸ்கு எல்லாம் ஓடிட்டு தான் இருக்குது. கண் முன்னாட பார்த்துக்கிட்டு இவனுக்கு செஞ்சு காட்டல. அதுல இருந்து எனர்ஜி எடுக்க தெரியலப்பா. நீங்க வந்து சக்தியை கொடுத்துருக்கிறீங்க.
ஆ.
சக்தி கொடுத்துதான் சக்கரை ஓடுது. நான் என்ன பண்ணேன்னா சக்கரத்தை சுத்தி சக்தி எடுத்தேன். அதுதான் அங்க வெற்றி அடைஞ்சிருக்கு. சக்கரத்தை சுத்தி ப- பதினோரு நிமிஷம் சக்தி எடுத்தேன்.
சக்தி எடுத்தது.
பதினோரு நிமிஷம். உள்ளீடு விட வெளியீடு எப்பவுமே உள்ளீடு ஒரு ரூபானா வெளியீடு ரெண்டு ரூபா வராது. உள்ளீடு ஒரு ரூபானா வெளியீடு எட்டனா தான் வரும். அதாவது நட்டம்தான் ஆகும், லாபம் வராது.
ம்.
நான் என்ன பண்ண தெரியுமா? உள்ளீடு வந்து ஒரு ரூபா தான், நான் ஒத்துக்கிறேன். செலவு பத்து பைசாடான்னு சொன்னேன். செலவு
பத்து பைசா.
பத்து பைசா தான் அப்படின்னு நான் சொன்னேன். அதுதான் அவனுக்கு ஜீரணிக்க முடியல. போட்டு அடிச்சேன். அதுல போட்டு ஒரே நாள்ல கமுத்தி விட்டேன்.
ஆ,
எல்லாம் ஒரே நாள் தான் எல்லாத்தையும் கமுத்தி விட்டேன். ஒரே நாள் தான் சொல்ல இதுல வந்து என்னுடைய என்னுடைய சக்கரத்துல சுத்துறதுல வந்து நியூட்டனும் கிடையாது, ஐன்ஸ்டீனும் கிடையாது, வர முடியாது.
ஆ. எல்லாத்தையும்
இது காந்த கொள்கை, அது வட்டம் அடிக்குது.
ம்.
அதனால வந்து இது எப்படி வந்தது நான் கேட்டேன். நான் வந்து உள்ளீடு கொடுத்தா வெளியீடு வராதுன்னு சொல்றேன். உள்ளீடு கொடுத்தா வெளியீடு வராது. ஒரு ரூபா கொடுத்தா ஒரு ரூபா கூட வராது. ஒரு ரூபா கொடுத்தா அஹ், முப்பது பைசா தான் வரும், எழுபது நட்டமாகுங்கிறேன்.
ம்.
போடா வெண்ண, அப்படிலாம் கிடையாதுடா. நீ ஒரு ரூபா உண்மைதான், ஒரு ரூபாய்ங்கிறது நிரந்தரம், ஒரு ரூபாய்ங்கிறது நிரந்தரம். நான் என்ன தெரியுமா பண்ணேன், செலவு குறைச்சிக்கிட்டே போறேன். செலவு அப்போ வந்து நான் வந்து கிட்டத்தட்ட பதினஞ்சுக்கு மேற்பட்ட தொழில்நுட்பத்தை பயன்படுத்துறேன்.
<unintelligible> ம்.
பதினஞ்சு இதுக்கு மேல பயன்படுத்தி நான் ஆன்டி கிராவிட்டி வீல் எதிர்ப்பு விசை சக்கரத்தை உருவாக்கி இந்த எல்லா வகையான தத்துவத்தை உள்ள வச்சு செய்யறப்ப பத்து பைசா செலவாகி ஒரு ரூபா எனக்கு வருது.
ம்.
இந்த ஒரு ரூபாய்ங்கிறது நிரந்தரம் தான். நீ சொன்ன மாதிரி ஒரு ரூபாய்ங்க நிரந்தரம். செலவைத்தான் குறைச்சேனே தவிர நான் வந்து பெருக்கி காட்டல.
ம்.
பெருக்கி காட்டுவது என்பது ஒரு மாயை அப்படின்னு நான். என்னது? பெருக்கி கா ஒரு மாயை.
மாயை.
ஒரு சின்ன பொருளை பெருசா பாக்குறது பாருங்க, ஒரு சின்ன பொருளை பெருசா பாக்குறது,
ஆ.
இது ஒரு மாயை. பெருசை சிறுசாக்குறது, சிறுசை பெருசாக்குறது ஒரு மாயை. ஆகையினால உள்ளீடை விட வெளியீடு அதிகம் என்பது மாயை மாயை. நான் வந்து என்ன பண்ண தெரியுமா, உள்ளீட்டை குறைச்சிக்கிட்டே போனேன். உள்ளீட்டை குறைச்சிக்கிட்டே போகும் பொழுது இந்த வெளியீடுங்கிறது நிரந்தரமா இருக்கு.
<unintelligible>
அது உனக்கு மாயை பெருசா தெரியுது, உனக்கு பெருசா தெரியுதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? போட்டு அடிச்சேன், போட்டு அடியே அடிச்சு.
<laughs> ஆ. <laughs>
அதனால என்ன பண்ணிட்டேன், ஒரு கட்டுரையே போட்டேன். எனக்கு எனக்கு கட்டுரையே
போட்டு எடுத்தீங்க.
அவன் கொடுக்குறான் கட்டுரை. என்னது,
ஆமா.
இனி அவன் மாற்றவே முடியாது. நீ நீ நான் இனி எழுதிட்டே இருக்க வேண்டியதா. நீ வந்து அஹ், ஐன்ஸ்டீன் கொள்கையை வந்து மறுசீரமைப்பு பண்ணணும் அப்படின்னு போட்டாச்சு. நீ இந்த கான்செப்ட் எங்க வேணா அனுப்பலாம், யாருக்கு வேணா அனுப்பலாம், யாருக்கு வேணாலும்.
ம். ஆ.
அப்போ இந்த காந்தம் வந்துட்டு, இந்த காந்தம் என்பது என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த காந்தம் வந்து நாம உருவாக்குறது, செயற்கை உருவாக்குறது, புரியுதுங்களா?
அனுப்பலாம்.
இந்த காந்த செ- காந்தம் வந்து செயற்கை உருவாக்குனதா. இயற்கையான காந்தம் வந்து அது ப- அது ஒரு லட்சம் ஆண்டா இருக்குது. காந்தம்ங்கிறது காந்த கல், காந்த மண்ணெல்லாம் வந்து இயற்கையா இருக்குது. அது வந்து ரொம்ப ம், அஹ் ரொம்ப கம்மியான ஆற்றல், ரொம்ப குறைவான ஆற்றல். நான் அஹ் அதுக்கப்புறம் பல ஆண்டுகளாகவே அதை பத்தி சிந்திக்க மனிதனான அந்த அப்புறம் அந்த ம், இந்த கருப்பு காந்தம் கண்டுபிடிச்சாருங்க. ஸ்பீக்கர் இருக்கு இல்லையா, ஸ்பீக்கருக்கு வட்ட வட்டமா இருக்கு இல்லையா, அந்த காந்தத்தை கண்டுபிடிச்சானுங்க, சரிங்களா?
ஆமா.
அதோட நின்று போச்சு. அதுக்கப்புறம் பல ஆண்டுகளில் எழுபது எண்பது நூறு ஆண்டுகள் ஓடிக்கிட்டே இருக்குது. இப்பதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல அந்த நியோடைமியம் காந்தம் இப்ப ஓடுது இல்ல, வண்டியெல்லாம் ஓடுது இல்லையா, மின் வண்டி, இவி வெஹிக்கிள், அதை கண்டுபிடிச்சானுங்க.
ஆமாமா.
அதுலயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல கண்டுபிடிச்சானுங்க.
ஆ.
இப்ப எண்பதுக்கு போய் இப்ப அதுல ஒரு இருபது, இதுல ஒரு இருபத்தஞ்சு, நாற்பத்தஞ்சு வருஷமா எதையுமே கண்டுபிடிக்கல.
ஆ.
ஆஹ் நாற்பத்தஞ்சு வருஷமா கண்டுபிடிக்கல.
தெரியும்.
அந்த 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 காந்தம் கூட அவசர வேலைக்கு ஆகுமே தவிர நிரந்தர சுழற்சி உண்டாக்குறக்கோ தொடர்ந்து ஓடுறதுக்கோ சக்தி கொடுக்க மாட்டேங்குது. அது சும்மா அவசரத்துக்கு போக நிற்கும். அதனாலதான் நீங்க வேகமா முறுத்தீங்கன்னா அந்த வண்டியில வெ- வெந்து போயிடும். இப்ப நான் கண்டுபிடிச்சது நானூத்தி ஐம்பது நானூத்தி ஐம்பது செல்சியஸ் தாங்குற மாதிரியும், விலை குறைவா இருக்கிற மாதிரியும், ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆர்பிஎம்ல தொடர்ந்து சுத்துற மாதிரியும் நான் உருவாக்கினேன். இது கற்பனை வடிவம் தான். இப்போ வந்து நான் என்ன சொன்னேன், அந்த அந்த காந்தத்தை வச்சே, நீ சொல்ற பழைய காந்தத்தை வச்சு நான் வந்து பதினோரு நிமிஷம் ஓட்டி காட்டி வெற்றி அடைஞ்சேன். உள்ள வந்து தொண்ணூறு பைசா தான் கொடுத்தேன், வெளியே ஒரு ரூபா நிரந்தரமா வந்துருச்சு. தொண்ணூறு வயசு பத்து பைசா எங்க, ஒரு ரூபா எங்க? நான் என்ன ஒரு ரூபா கொடுத்து ரெண்டு ரூபா உண்டாக்குறேன். நான் தொண்ணூறு வை பத்து பைசா கொடுத்து இருக்கிற ஒரு ரூபாய் வச்சுக்கிட்டேன். பத்து பைசா கொடுத்து இருக்கிற ஒரு ரூபாய் வச்சுக்கிட்டேன். அப்ப எனக்கு என்ன பத்து பைசா தான் செலவு, தொண்ணூறு ரூபா வரவு. நான் என்ன பண்ணேன், நீ சொன்ன தத்துவத்தை வைத்துக்கொண்டு, நீ சொல்லுகின்ற எல்லா வகையான வடிவத்தை உள்ள வைத்துக்கொண்டு நான் பத்து பைசா கொடுத்தேன், அது எனக்கு ஒரு ரூபா கொடுத்துருச்சு, இது உனக்கு தெரியாதான்னு கேட்டேன். அப்புறம் நான் சொன்னேன், இந்த கருவியெல்லாம் வந்துருச்சு இல்லை, இதுக்கு மேல என்னடா வேணும்னு நான் கேட்டேன். எனக்கு அந்த பேரை போடுறா அப்படின்ட்டு நான் போட்டு கொடுத்துட்டேன். அதாவது நியூட்டனை போடு, ஐன்ஸ்டீனை போடு, இனியனை போடுன்னு சொன்னேன். எவனும் போடு சொல்ல முடியாது, எவனும்
சொல்ல முடியாது.
சொல்லி பார்த்தா என்ன எப்படி தெரியும் உனக்கு, என்ன தெரியும், நீ செஞ்சு பார்த்துருக்கேன் நீ? இது வரைக்கும் ஐம்பத்தி அஞ்சு கண்டுபிடிச்சு, இதுக்கு மேல உண்மை கிடையாதுன்ற நான். நீ என்னடா கண்டுபிடிக்கணும்னு கேட்டேன் நான். அதுல கேட்டேன், மறுபடியும் ஏதாவது புதுசா ஏதாவது கண்டுபிடிக்கலாம்னு சொன்னா அதுல இது பாரு, நான் சொன்னதுல என்ன, இதுக்கு மேல என்னடா கண்டுபிடிக்கிறது? சோறு இல்லாம போறது, விண்வெளிக்கு போறது, அங்க விண்வெளிக்கு விண்வெளிக்கு ஏணியில் போடுறது, விண்வெளிக்கு போனதுக்கு அப்புறம் வேற என்னடா வேணும்னு கேட்டேன் நான். விண்வெளியில் போய் விண்வெளியில் போய் அங்க இருக்கிற பாறைகளை வெட்டி எடுத்து அங்க தோட்டம் பண்ணலாம், விண்வெளியில் இருக்கிற சக்திகளை அறுவடை பண்ணலாம், எல்லாத்தையும் கண்டுபிடிச்சு சொல்லியாச்சு. இதுக்கு மேல என்னடா கண்டுபிடிக்கணும்னு கேட்டா பப்ப பப்பன்னு முடிக்குது கம்ப்யூட்டரை, முடிக்குது கம்ப்யூட்டரை.
முடியுது.
நீ என்னுடைய அறிவு கிட்ட வர முடியாது அப்படின்ட்டு நான். நீ என்னுடைய அறிவு கிட்ட வர முடியாது, அதான் இயற்கை சவால்ற அப்படின்னு நான். ஆமாம், நான் வந்து இயற்கை இயற்கையினுடைய ஒரு பிரதிநிதி, அவ்வளவுதான்.
ம்.
இயற்கை சொல்லுகிறது, நான் அது புரிஞ்சுக்கிறேன். என்னுடைய மூளைன்னு ஒண்ணு இருக்குல்ல, இயற்கை எனக்கு சொல்லி கொடுத்ததா? இயற்கை என்னை தூண்டுகிறது, நான் என் சொந்த மூளையை பயன்படுத்துறேன், அவ்வளவுதான். சொந்த மூளையை பயன்படுத்தி கொண்டு இயற்கையிலிருந்து வருவதை இயற்கையாக காட்டின. நீ என்ன பண்ற? நீ என்ன பண்ண? நீ பிளவுபடுத்தி நாசம் பண்ணி உ- உலகத்தை முடிச்சு விட்ட. நான் என்ன பண்ணேன், ரெண்டு முனையும் அப்படியே வளைஞ்சு வட்டமாக்கிட்டேன், அவ்வளவுதான். அப்ப நான் என்ன பண்ணேன், அதுக்கான கருவி வடிவமைத்தேன். நீ சொல்ற தத்துவத்தெல்லாம் போட்டு நீ சொல்ற தத்துவத்தெல்லாம் போட்டு அந்த நிலையான இருப்பு, அது மாறாத சக்தி ஆவதும் இல்லை, சக்தி அழிவதும் இல்லை, சக்தி நிரந்தரம் தான். அந்த நிரந்தரத்தை எடுப்பதற்கு குறைந்த செலவில் எப்படி எடுப்பது?
நீ என்ன சொல்ற? அட மொ- முட்டாள, என்ன சொல்ற? நீ வந்து ஒரு ரூபா கொடுத்தா ரெண்டு ரூபா வராதுங்கிறான். அந்த கொள்கையே தப்புடா. நான் அந்த ஒரு ரூபா நிரந்தரம் தான். அந்த ஒரு ரூபா எடுப்பதற்கு நான் வெறும் பத்து பைசா தான் செலவு பண்றேன் அப்படின்னு அதை பார்த்து தான் ப- அப்புறம் சொன்னேன். நான் வந்து பல வகையான வடிவங்களை கொண்டு வந்தேன். நேர்கோட்டு இயக்கம், அப்புறம் வ- வளைகோட்டு இயக்கம், வட்ட இயக்கம், நெம்புகோடு இயக்கம், சுழற்சி இயக்கம், நெம்புகோல் இயக்கம், சுழற்சி இயக்கம், முறுக்கு விசை, அப்புறம் வந்து ஏசி, அப்புறம் டிசி, இப்போ புவியாடி ம- அ?
விளக்கு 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 விசை.
அ, அ, ஈர்ப்பு விசை, விலகு விசை, நெம்புகோல் விசை. அஹ், நெம்புகோல் விசைன்னு ஒன்று இருக்குது. நெம்புகோல் விசை, முறுக்கு விசை, வட்ட விசை, அப்புறம் இந்த மாதிரி டிஸ்க் இருக்கு இல்லையா, டிஸ்க் வடிவமைக்கிறதுன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட பதினஞ்சு வகையான தொழில்நுட்பத்தை எழுதி காமிச்சிருக்கான். பதினஞ்சு வகையான தொழில்நுட்பம் ஒண்ணுலயே வருதுடா அப்படின்னு. ஒரே தட்டுல, ஒரே தட்டு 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 இப்படி இருக்கும். தட்டு இப்படி குவியாடி மாதிரி இருக்கும்டா. இந்த குவியாடி தாண்டா அடிப்படை. நடுவுல இருந்தா ஈர்ப்பு விசை, வெளியே போனா விலகு விசை, நடுவுல கன, ஓரத்துல சன்னம், ஆயிரத்தி இரநூறு ஆர்பிஎம், இப்படியெல்லாம் சொன்னேன். இப்படியெல்லாம் இருந்து ஒரே வட்டத்தை, அதுக்கப்புறம் ஏசி வச்சிருக்கேன், அப்புறம் டிசி வச்சிருக்கிறேன், அப்புறம் வந்து அப்படி தூக்கி வச்சிருக்கிறேன், அப்புறம் அந்த இடத்துல ஃப்ரிக்ஷன் கிடையாது. இத்தனை வச்சிருக்கிறேன். இத்தனை வச்சு நான் பண்ணும் பொழுது இயற்கை என்ன பண்ணுதுன்னா, நீ அதே விஷயத்தை எனக்கு கொடுத்துருக்குது. அதே ஒரு ரூபா தான் கொடுத்துருக்குது. என்னன்னா, ஒரு ரூபாய் வாங்குவதற்கு நான் பத்து பைசா தான் செலவு பண்ணேன், எனக்கு ஒரு ரூபா கிடைச்சிருச்சு. நீ என்ன நினைக்கிறது தெரியுமா? ஒரு ரூபா கொடுத்தா ரெண்டு ரூபா வராது. நான் அப்படி எங்கடா சொன்னேன்? ஒரு ரூபா நிரந்தரதா, செலவு பண்ணு வெறும் பத்து பைசான்னு சொன்னேன். கம்ப்யூட்டர் தப்பு தப்பா எழுதுச்சு. இதே தப்பு தப்பா போடாத, ஒழுங்கா எழுதுறா அப்படின்னு நான் படம் போட்டேன். என்ன கண்டபடி படம் போடுறேன்? நான் காந்தமே வைக்கல, காந்தத்தை போடுறேன். காந்தம் எங்கடா வருதுன்னு கேட்டேன். காந்தமே கிடையாது. எது காந்தம் எங்கடா வருதுன்னு கேட்டேன். நான் காந்தம் மோட்டாருக்குள்ள காந்தம் வச்சிருக்கிறேன், அவ்வளவுதான். நீ கொண்டு தட்டே காந்தம்னு சொல்ற, படத்தை தப்பு தப்பா போடாத அப்படின்னு. படத்தை தப்பு தப்பா போட, ஏன்னா அது ஒரு கருவி தானே. படத்தை தப்பு தப்பா போடாத அப்படின்னு. இல்ல ஒழுங்கா படத்தை போடுற அப்படின்னு. படத்தை போட்டு நான் பாரு ஒரு படம் கொடுத்தேன், இந்த மாதிரி படம் போட்டு நீ கண்டபடி படம் போட்டுட்டு இருக்கிற. ஏன்னா ஆரம்ப காலத்துல ஆஹ், படம் போட்டதெல்லாம் வந்து அது வந்து எனக்கு ஒண்ணுமே தெரியாது. அப்ப படம் போட்ட நான் ஒத்துக்குவேன். நான் கண்டுபிடிச்ச படத்தை அவன் தப்பு தப்பா போடும் பொழுதே நான் இப்படி கண்டுபிடிச்சது எங்கடா காந்தம் வருதுன்னு கேட்டேன். நீ கண்டபடி போட்டிருக்கிறேன்னு சொல்லி தா இந்த மாதிரி படம் போடுறான். அப்புறம் ஒரு படம் ஏற்கனவே வந்து பத்து நாளைக்கு ஒரு படம் போட்டு இந்த வட்ட அந்த ஈர்ப்பு விசை மின்சாரத்தை போடு அந்த ப அந்த வட்டம் ஓரளவுக்கு சரியா இருந்து பாரு. இந்த வட்டமே வந்து நான் இன்புட் அப்புறம் இன்புட் எல்லாம் கொடுத்துருக்கிறேன். இன்புட் பன்னெண்டு பாயிண்ட் கொடுத்து பன் இந்த இந்த கருவி எப்படி சுத்தும், எப்படி நட்டமில்லாம சுத்தும், இந்த கருவி இந்த மாதிரி சுத்துது. அப்புறம் நீ கண்டுபிடிச்ச பிஎல்டிசி மோட்டர் தான் வச்சேன். அந்த பிஎல்டிசி மோட்டார் ஏன் திரும்ப செத்து போச்சு? பன்னெண்டு மணி நேரம் கூட வந்துச்சு. பன்னெண்டு நிமிஷம் பன்னெண்டு நிமிஷம் மொத்தமே அந்த ப்ராஜெக்ட் வரைக்கும் அதுக்கு ஒன்றரை லட்ச ரூபா செலவு பண்ணேன். ஒன்றரை லட்சம் செலவு பண்ணேன். எத்தனை?
ஒன்றரை லட்சம்.
ஒன்றரை லட்சம் செலவு பண்ணி எல்லாத்துக்கும் கூப்பிட்டு காமிச்சேன். ஒரு ஹெச்பி மோட்டார் வைத்து கொண்டு மூணு ஹெச்பி கரண்ட் வெளியே எடுத்தேன். நான் சொன்னேன், ஒரு ஹெச்பி மூணு ஹெச்பி மாறல, ஒரு ஹெச்பி கரண்ட் கொடுத்துட்டு இந்த அடுத்த பக்கம் இந்த தளவுல வந்து மூணு ஹெச்பி கரண்ட் வராது. ஒரு ஹெச்பி கொடுத்து போட்டு பன்னிரெண்டு வகையான தத்துவங்கள் அடிப்படையில் அந்த கத்த அந்த சக்கரத்தை சுழல வச்சேன். அப்ப சுழல் மட்டும் என்னாச்சுன்னா அதுக்கு அதுக்கு வீரியம் அதிகமாயிடுச்சு. வீரியம் இந்த சக்கரத்துக்கு தான் அந்த அந்த வடிவமே வேற.
அதிகமாயிருச்சு.
அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா, பரிணாமத்தின் அடிப்படையில் பல்வேறு வகையான தொழில்நுட்பத்தை பயன்படுத்துறேன். பல்வேறு நீ சொல்லாத தொழில் தொழில்நுட்பத்தை நான் பயன்படுத்துறேன். நெம்புகோல்ல வருது எங்கிட்ட, நெம்புகோல் வருது, ஈர்ப்பு விசை வருது, விலகு விசை வருது, அப்புறம் நடுவுல கனமா இருக்குது, ஓரத்துல சன்னமா இருக்குது. ஆஹ் எல்லாரும் வர்றாங்க. அதுக்கப்புறம் வந்து வள்ளுவர் வர்றாரு. வள்ளுவர் வந்து அந்த வரத்து என்ன சொல்றாரு, வள்ளுவர் என்னதான் சொல்றாரு, வரத்து வரத்து என்பது உறுதியானது. ஒரு நாளைக்கு நூறு ரூபா தான் வரும்னு தெரிஞ்சு போச்சு, அதுல மாற்றம் இல்லை. இந்த நூறு ரூபாய் பெறுவதற்கு செலவு குறைவா அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது எவனுக்குமே புரியல. அந்த நூறு ரூபாய் என்பது நிரந்தரம், நூறு ரூபாய்ங்கிறது நிரந்தரம். நீ போனாலும் போனாட்டே மாசம் ஐநூறு ரூபாய் பென்ஷன் கொடுக்குறான்னு வச்சுக்கோங்க. நீ போனாலும் போகாட்டே மாசம் ஐநூறு ரூபாய் பென்ஷன் கொடுக்குறாங்க. அந்த பென்ஷன் ஐநூறு ரூபாய்க்கு நிரந்தரம். அந்த அந்த நிரந்தர அந்த ஐநூறு ரூபாய்க்குள்ள எப்படி வாழ்றது, ஐநூறு ரூபாய்க்குள்ள எப்படி வாழ்றது, எப்படி செலவு குறைச்சி மிச்சப்படுத்துறது, அப்பதான் வந்து அறிவு அறிவு.
எப்படி வாழ்றது?
நீ என்ன பண்ற, ஐநூறு ரூபா கொடுத்தா ஆயிரம் வராது. டேய் ஐநூறு நான் செலவை குறைச்சிக்கிட்டு அதுல இருக்கிற ஐநூறு ரூபாய் மிச்சப்படுத்தி இருக்கிறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அப்பதான் அவனுக்கு புரியுது. அப்ப நான் எதுக்கு இந்த எத்தனை தொழில் நான் அப்ப இதுக்கெல்லாம் இத்தனை தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இருக்கிறேன். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா பதினாறுக்கு மேற்பட்ட, அதாவது பதினாறு பதினேழுக்கு மேல் இருபது தொழில்நுட்பத்தை பயன்படுத்துறான். இருபது தொழில், இந்த இருபது தொழில்நுட்பங்கிறது என்னன்னு இப்போ ஒண்ணுமே இல்லை. அந்த அந்த ஒரே வட்டத்துல என்னென்ன மாதிரி செயல்படுதுங்கிறது காட்டுனதை தவிர ஒண்ணுமே இல்லை. அவனுக்கு விவரிக்கணும். அந்த வட்டம் வந்து இன்ன தொழில்நுட்பத்தை அடிப்படையாக கொண்டது அந்த வட்டம். நான் ஏன் அந்த இடத்துல மேல தூக்கினேன்? அது உராய்வு குறைக்காத இருக்கிறதுக்கு. ஏன் பேரிங் வச்சேன்? அது உராய்வு குறைக்கிறதுக்கு தான். இரநூறு கல்ல இரநூறு கிலோ இரும்பை தரையில கிடந்ததுன்னா நகுத்த கூட முடியாது. இரநூறு இரும்பு தரையில கிடக்குது, நீங்க நகுத்த முடியாது. அதே இரும்பு வட்டக்கல்ல ஒரு ஒரு ரெண்டு அடி ஒரு அடி உயரத்துல ஒரு சாஃப்ட் போட்டு நடுவுல சக்கரை மாதிரி சுத்தி ரெண்டே விரல பிடிச்சி இழுத்து விடுங்க, பத்து சுத்து சுத்தும். எங்க இருந்துறது எனர்ஜி வந்துன்னு கேட்டேன். அப்ப உராய்வு குறைவா இருக்கிறப்ப தானாவே சுத்துது. உராய்வு குறைவா இருக்கிறப்ப
என்ன சொல்றது?
நீங்க வச்சு பாருங்க, சுத்தும். ஒரு தொட்டில் ஆற்றமே இல்லையா?
ம்.
ஒரு தொட்டில் ஆட்டுறம், ஒரு விரல ஆற்றமே இல்லையா? என்னது,
ம்.
நீ ஆயிரம் கிலோ ஆயிரம் கிலோ கல்லா இருந்தாலும் தொட்டில்ல ஆயிரம் கிலோ கல்லா இருந்தாலும் ஆஹ் தூரி மாதிரி கட்டி தள்ளினீங்கன்னா ஆயிரம் கல்லு போ.
ஆமா, ஆமா.
அது ஆயிரம் கிலோ கல்லு கீழே பூமியில் இருந்ததுன்னா நகர்த்த முடியுமா? நடத்த முடியாது. ஏன்னா அது உராய்வு அதிகம். நான் உராய்வை குறைச்சிக்கிட்டேன். உராய்வு குறைச்சிட்டேன் ஏன் ஒரு வரலையே ஒரே ஒரு விரல ஆயிரம் கிலோ தள்ள முடியும். ஒரே ஒரு விரல
ஆயிரம் கிலோ தள்ள முடியும்.
ஆஹ் அதான் ஊஞ்சல் தத்துவம். சரியா? ஆனால் அந்த ஊஞ்சல் என்ன பண்ணிருக்கு தெரியுமா?
ம்.
வட்டமா மாத்திட்டேன். அது அவனால முடியல. வட்டமா மாத்தி வட்டமா மாத்தி மின்சாரம் எடுத்து காமிச்சு அதில் தான் அதில் தான் அவனுக்கு வீங்கி போச்சு எல்லாத்துக்குமே.
ம்.
கொ- வெ- அதானே நடுங்கி போச்சு எல்லாத்துக்குமே. மின்சாரம் எடுத்து காமிச்சு இல்ல, நீ என்ன கதையெல்லாம் ஓடாத. மின்சாரம் எடுத்து காமிச்சுனா ஒரு நிமிஷம் நான் ஓடு இருந்தா பன்னெண்டு நிமிஷம், அது எப்படி வரும்? உன்னோட கொள்கையை அடிப்படை போட்டுச்சுங்க. நான் நான் ஒ- ஒரு ஹெச்பி கரண்ட்டை கொடுத்து நாலு ஹெச்பி கரண்ட் வெளியே வந்துருச்சு. ஆனா ஒண்ணு மட்டும் புரிஞ்சுக்கோ, நேரடியா ஒரு ஹெச்பி ஒரு ஒயர்ல கொடுத்து மறுமுறையில நாலு ஹெச்பி வராதுடா முண்டம். நான் பல்வேறு வகை நான் டிசைன் பண்ணேன். அது வெவ்வேறு கொள்கை அடிப்படையாக கொண்டது. என்னது ஒன்றை கொள்கை அடிப்படையாக கொண்டது இல்ல, வெவ்வேறு கொள்கையை அடிப்படையாக கொள்ளும் பொழுது அதுக்கு தனக்கான பங்களிப்பை கொடுத்தது. அப்படி பண்ணும் பொழுது அந்த இருப்பா இருக்குது பாருங்க, எப்ப நிரந்தரமா இருக்குது பாருங்க. அந்த நாலு ஹெச்பி எல்லாம் நாங்க நாலு ஹெச்பி அதிகமாக்குறது ஒரு ஹெச்பி நாலு ஹெச்பி மாறதெல்லாம் கிடையாது. அது இருப்பு தான். அந்த சுத்துவதற்காக பல்வேறு வடிவுகளை மாற்றி செலவை குறைப்பதற்காக உதவி செய்தன. இந்த பதினஞ்சு தத்துவமே நான் கொடுக்கிற சக்தியை குறைத்து, அதாவது செலவை குறைப்பதற்கு உதவி செய்தனே தவிர அது ஒரு நாளும் சக்தி அதிகப்படுத்தலை அப்படின்னா போட்டு அடிச்சு அவனுடைய போட்டு சக்தி அதிகமெல்லாம் இல்லடா, சக்திகள் அதிகமாக கிடையாது. ஏற்கனவே நிரந்தரமா இருக்கிறதா. சக்தி ஆபதும் இல்லை, சக்தி அழிவதும் இல்லை, சக்தி நிரந்தரமா இருக்கு. அதை எடுப்பதற்கு நான் செலவுகளை குறைப்பதற்கு பதினஞ்சு வகையான வடிவத்தை உள்ள கொண்டு வந்தேன் அப்படின்னா ஒரே அடி தான் பதினஞ்சு வடிவத்தை. நீ சொன்ன வடிவத்தை தான் பயன்படுத்தியிருக்க. நீ சொன்ன வடிவத்தை நீ என்ன பண்ணியிருக்க? நீ என்ன பண்ணிருக்க? ஒன்றை கொள்கையை வெங்காயம்னு பேசியிருக்க. ஆஹ் எல்லா தத்துவத்தையும் உள்ள கொண்டு வந்த. நெம்புகோல் எங்கிருந்து வந்துச்சு? நெம்புகோல் எங்க? நான் நெம்புகோல் என்பது செக்கு, மாட்டு செக்கு. நெம்புகோலுங்கிறது மாட்டு பயங்கரமா அது கண்டுபிடிக்கிறது சாதாரண விஷயம் அல்ல. இருபதாயிரம் ஆண்டுக்கு முன் தமிழர்கள் கண்டுபிடிச்சிட்டாங்க செக்கு, மாட்டு செக்கு. பெரிய குச்சி இருக்கும், ஆரம், முழு மரத்தையே போட்டுருவாங்க. முழு மரத்தை போட்டுருவாங்க, நடுவுல மரச்செக்கு இருக்கும், மாடு இருக்கும். மாடு அப்படி மெல்ல சுத்திட்டு வரும். அதுதான் நெம்புகோல் விசை. நெம்புகோல் விசையும் நெம்புகோல் விசை நடுவுல திருகு விசையும் பயங்கரமான சக்தி இருக்கும். நெம்பு எவ்வளவு பெரிய நெம்புகோல் இருக்கு நீ பாத்திருக்கியா? மாடு செக்கெல்லாம் பாத்திருக்கீங்களா? மாட்டு செக்கு பாத்திருக்கிறீங்களா? இப்பெல்லாம் இருந்து எங்கேயோ ஓ- ஆமா, அது எங்க எங்க ஊர் பக்கம்லாம் இருக்குது, இன்னும் இருக்கு, இன்னும் இந்த பக்கம் இருக்கு.
பாத்துருக்கேன், பாத்துருக்கேன். எங்க ஊர்ல இருந்து.
எங்க ஊர்ல இந்த ஒன்னே ஒண்ணுதான் வச்சிருக்கிறாங்க.
அது இப்ப இப்ப எல்லாம் மிஷின் இப்ப எல்லாம் மிஷின் ஆயிட்டு. ஆனா முன்னாடி எங்க ஊர்ல இருந்து நான் பாத்துருக்கேன். எங்க ஊர் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துலயே செக்கு செக்கு இருந்தது.
ஆ ம் செக்கா செக்காம விடுமாங்க, என்னக்கார செக்காம்பாங்க.
எங்க ஊர்ல இருக்கு. ம்.
ரைட்டா? சரி.
எங்க ஸ்டாப் ஒரு ஸ்டாப் பேரு எங்க செக்கடி ஸ்டாப்னே இருக்குது எங்களுக்கு.
அஹ் செக்கடி செக்கடி.
செக்கடி ஸ்டாப்னே அதுக்கு பேரு.
ஆ
ஆமா. அப்ப அந்த இடத்துல செக்கு ஓடிக்கிட்டு இருந்தது.
அது சென்னையில வந்து நூற்றுக்கணக்கான செக்கு இருந்ததுன்னா ப- ப- பணக்கார நகரம் இல்லையா?
சென்னையில இல்ல, நான் எங்க ஊர்ல சொல்றேன். சென்னைக்குலாம் வந்து எனக்கு தெரியாது. எங்க ஊர்ல, நான் பிறந்த ஊர்ல.
ஆ ஆ ஆ.
நான் பொறந்த ஊர்ல பஸ் ஸ்டாண்டு எங்க ஊர் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்திலேயே செக்கு இருந்தது. எங்க அம்மா ஊர்ல நான் போய் ஸ்டா ஸ்டாப் இறங்குறது செக்கடி ஸ்டாப்ன்னு தான் இறங்குவோம்.
அருவா செக்கடி சாப். ஆ ஆ. சரி, அப்போ உடம்பு முடிச்சுக்கலாம்.
ம்.
இதில் இது வெற்றி அடைஞ்சாச்சு, அவ்வளோதாங்க.
ஆ.
இனி எவனும் இந்த இந்த எந்த வெள்ளைக்காரன் வாயை மூடிட்டு தான் இருக்கணும். வாயை மூடுறான்னு ஒன்று புரியுதா? நாங்கள் நிரூபிச்சு காமிச்சிட்டோம், நீங்கள் சொல்லலாம். அதனால நீங்கள் அதை முயற்சி பண்ணுங்க. ஆஹ் இது நம்ம காந்தத்தை கொண்டு வரக்கு முயற்சி பண்ணணும்.
சரி சார்.
ஆஹ் அண்ணா யூனிவர்சிட்டி போனீங்கன்னா போங்க, உள்ளே பூந்துருங்க, ஜெராக்ஸ் எடுத்து வச்சுங்க, பேசுங்க.
ஆ.
பேசி இது வரணும் சார், சார் வட்ட கோட்பாடு தான் ஜெயிச்சாச்சு, இது வந்து ஐன்ஸ்டைன் கோட்பாடு தோற்று போச்சு, அது ந- நியூட்டன் கொள்கை வந்து நேராக போகிறது, ஐன்ஸ்டைன் கொள்கை வந்து வளைஞ்சிருக்கிறது, எங்களது வந்து வட்ட கோட்பாடு நிரூபிச்சாச்சு.
சரி. ம். ம்.
ஏற்கனவே ஒரு ஒரு ஹெச்பி கொடுத்துட்டு நாலு ஹெச்பி வெளியெடுத்தாச்சு. நாலு ஹெச்பியில் இல்லை சார், நாலு ஹெச்பிக்கு ஒரு மாயை தான். ஒரு ஹெச்பி கொடுக்கும் பொழுது நாங்கள் பன்னெண்டு வகையான வடிவத்தை உள்ளே கொடுத்தோம்.
ம்.
இந்த வடிவத்தை கொடுக்கறப்ப செலவு குறைச்சிது. செலவு குறைக்கும் பொழுது இயற்கை நாள் வந்துருச்சே தவிர இது ஒரு மாயை தான். சக்தி அதிகமாக வர்றது ஒரு மாயைன்னு சொல்லுங்க. சக்தி அதிகமாக வர்றது
மாயைதான்.
ஒரு மாயை. அந்த கொடுக்கறது செலவை குறைச்சி அவ்வளவுதான். செலவு குறைக்கிறப்ப நிரந்தரமாயிடுச்சு. வள்ளுவரே சொல்றாரு. வள்ளுவர் என்ன சொல்றாருன்னா ஒரு இடத்துல நானூத்தி எழுவத்தி எட்டாவது குறளை, ஆகாறு அளவிட்டிதாயினும் கேடிலே போகாறு ஆகலா கடை. இப்போ ஒன்றும் இல்லை, நம்ம உணவு உணவு குறைச்சிக்கிட்டே வர்றோம், ஆகாரம் கிடைச்சிருச்சா இல்லையா? உணவை குறைக்கிறேன், தண்ணீரை மருந்து அருந்துறோம். அப்ப தண்ணீரை மருந்தா அருந்த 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 என்னன்னா வெளியே இருக்கிற சக்தி உள்ள பூத ஆரம்பிச்சிருது. அப்ப நமக்கு தேவை அஞ்சு ரூபாய் செலவுல நாம் என்ன பண்றோம், ஆரோக்கியத்தை பெறுக்கிறோம். அவன் வந்து ஐநூறுரூவா செலவு பண்ணி ஆரோக்கியத்தை பெற முடியல, நம்ம அஞ்சு ரூபா செலவுல மிகப்பெரிய ஆரோக்கியத்தை பெற்றுடுறோம். நீங்க இருபத்தி நாலு மணி நேரம் நோன்பு இருந்துட்டு ஒரு வேளை ஏதோ ஒரு உணவு சாப்பிட்டு சரியா போயிடும், ஒண்ணுமே ஆகாது உடம்பு. ஏன்னா நைட்ரஜனை புரோட்டீனாக மாற்றிக் கொள்கிறது. நைட்ரஜனை ப்ரோ நைட்ரஜன் நைட்ரஜன் எப்படி தெரியுமா இருக்குது? நைட்ரஜன் அணுக்களாக இருக்கிறது. நைட்ரஜன் எப்படி இருக்கு? அணுக்களாக இருக்கிறது. அணுக்களாக தான் உள்ள போகும், அணுக்களாக தான் உள்ள போகும். உள்ள போனோம்னா புரோட்டீன் அணுக்களாக மாறுது.
உள்ள போ.
Protein protein carbohydrate, fat, protein சொல்றாங்க இல்லையா?
ம்.
அப்ப நைட்ரஜன் அணுக்கள் புரோட்டீன் அணுக்களாக உடம்பு மாத்திக்கிட்டு தான் இருக்குது பல கோடி வருஷமா. நீ எனக்கு தப்பு தப்பா சொல்லி கொடுத்துருக்க, சாராயத்தை கொடுத்து என்னை ஏமாத்துற, அப்படித்தான். சரியா? மறுபடியும் சிந்திப்போம். நன்றி.
நன்றி சார்.